அந்த பரிகாரங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதுதான், அதாவது இப்படி வந்து யாருக்கு யாருக்கு என்ன மருந்து, இப்போ எப்படி டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த நோய், உங்களுக்கு இந்த மருந்து தான் சாப்பிடணும்னு நம்ம கொடுக்குறோமோ, அதே மாதிரி தான் வந்து உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் வந்து நல்லா இருக்கு, எது நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம பரிகார கோவிலுமே நம்ம சொல்றோம்.
சுட்சுமமா ஒரே மாதிரியா கொடுக்குறாங்க.
அப்ப அது செய்யும் போது அதுல வந்து வெற்றி அடையுது.
நோயின் தன்மையிலிருந்து அவயோகத்தின்
ஆமா.
மேம், அந்த இடம் வீடு அமையறதுக்கு என்ன பண்ணணும்?
தன்மையிலிருந்து
இப்ப இப்ப இவங்க கேக்குறது என்னன்னா, இடம் வீடு இத மாதிரி எல்லாம் அமையறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு.
எல்லாருடைய கனவு இன்னைக்கு அதுதான் மேடம் இருக்கு.
அதாவது இப்ப இடம் வீடு, வீடு அப்படிங்கிறது ஒருத்தர் மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயமா? கிடையவே கிடையாது.
குடும்ப உறுப்பினர்
குடும்ப உறுப்பினர்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்துதான் ஒரு வீடு இல்லையா? ஒரு வீடு அப்படிங்கும்போது எல்லாத்துக்கூட ஜாதகமும் அங்க வேலை செய்யும்.
ஆமாங்க மேடம்.
அப்ப இவங்க, நீங்க, உங்க வீட்டுக்காரரு, உங்க குழந்தை எல்லாத்தோட ஜாதகத்தையும் பார்க்கும்போது அதுல அவங்களுக்கு யாருக்கு நல்லா அதுல வந்து பலன் இருக்கோ அவங்கள வச்சு நீங்க இந்த விஷயத்தை நடத்தும் போது நீங்க வந்து அதுல வெற்றி அடைவீங்க.
யாருக்கு செவ்வாய் பாசிட்டிவா இருக்கோ அவங்கள முன்னிலைப்படுத்தி நீங்க அந்த காரியத்தை செய்யலாம்.
அப்படி அமையறதுக்கு நம்ம எந்த கோவில் வழிபாடு பண்ணணும்?
அது உங்க ஜாதகப்படி ஐயா கோயில் சொல்லுவார்.
ஆமா, நீங்க அது ஜாதகத்தை இன்னும் டீப்பா பார்க்க பார்க்க,
உங்க ஜாதக செவ்வாய் எதில் இருக்காரு?
அவிட்டம் சித்திரையில.
இல்ல இல்ல அப்படி பாக்குறத விட
இல்ல இல்ல, அதுவுமே அவயோகத்தில் தான் உட்காந்துருக்காரு. அதுக்கு சொல்றேன் நான்.
ஆ
அவிட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து கொடுமுடியில் இருக்கக்கூடிய
அது பாக்குறது
கொடுமுடி மகுடேஸ்வரர் அவிட்டத்துக்கு.
மகுடேஸ்வரரை போய் வணங்கும் பொழுது
ஆ
சித்திரைக்கு என்ன கோயில்?
உங்களுடைய பாதிப்பு வந்து சரியாகி உங்களுக்கு அதற்கு உண்டான அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
கிடைக்கும். ஆமா
மேடம் வந்து ரொம்ப சூப்பராக அற்புதமாக கேள்வி கேட்டு
பவகரணத்துல மகுடேஸ்வரர் வழிபாடு.
ஆமா.
எல்லா நேயர்களுக்கும் மேடம் கேட்ட கேள்வி ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரொம்ப அற்புதமாக பேசினாங்க மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம். ரொம்ப சூப்பராக கேட்டு எல்லாருக்கும் ஒரு சிறந்த வழிமுறையை காட்டியிருக்கீங்க.
நன்றி. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ரொம்ப ஓகே.
ஓகே, இப்ப
நன்றி.
ஜோதிட ரீதியாக நம்ம ஒரு
ஒரு
நம்ம வந்து
சில
5 நிமிஷம்
சோழராஜா நான் வந்துட்டு பேசுவாங்க உங்ககிட்ட.
ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப அற்புதமாக.
மைக்
ஓகேங்க மேடம், போயிட்டாங்க மேடம்.
மைக் கொடுக்கவே இல்லை உங்களுக்கு.
நான் பக்கத்துல.
சரி சரி,
அறிமுகப்படுத்திடுங்க.
சொல்லுங்க.
தெரியுதுங்க.
என் உருவம் தெரியுதுங்களா பாருங்க. ஏங்க என் முகம் தெரியுதான்னு பாருங்க.
சரி. சோழராஜன்னா இவங்க வந்துட்டு, ஆமா, சோழராஜன்னா பரமத்தி வேலூர்ல இருந்து வராங்க.
ரொம்ப சூப்பராக பேசுனாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரி, ரொம்ப நன்றி.
ஐயாவுடைய சீனியர்
ஏன்னா நாங்க போறதுக்கு அதுதான்
ஆ ஆ
ஸ்டூடெண்ட்.
அப்ப இந்த அமைதியா இருக்குல்லங்க சார்.
இவர் வந்து திதியோக
இங்க வந்து நம்ம
ஆமாம்.
கரணத்துல அவர் படிச்சது, அவருடைய பரிகாரங்கள், அவர் சொல்லக்கூடிய டாபிக்
பரிகாரங்கள் பரி பரி
பரிகார ஸ்தலம்னு சொல்லிட்டு
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பரிகாரங்கள் வந்து
ம்
அதன் மூலம் கிடைக்கும் சுட்சும பலன்கள்.
எப்படி சூட்சும பலன்கள்
சித்திரையில தான் நெகட்டிவா இருக்காரு. அப்ப
ம்
என்னங்கிறது உங்களுக்கு தெளிவா விளக்குவார்.
எந்த கோவில் போறது?
ஓகேங்களா?
ம் சித்திரையில் இருக்கார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சித்திரை இல்லை,
சார்ட்ட கேக்குறதுங்களா?
நான் நமது SMJV Sri
என்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு போடுறேன்.
அனுப்புறீங்களா?
ஜோதி ரகசிய சேனலுக்கு நன்றி, வணக்கம்.
உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிடுறேன். உங்கள் நம்பர் இருக்குது.
ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதி வித்யாலயம் திதி யோகரண நல்லாசிரியர்
மேடம் கிளம்புறாங்க. அடுத்து அங்க அந்த கோவில் போகணும்.
ஆமா,
ஆராய்ச்சியாளர் ஐயா சௌபாக்கியம் மணிவண்ணன் அவர்களின் மாணவனாகிய நான் சோழராஜன்.
வேற ஏதாவது வேணும்னாலும்
திதியோக கரண அமைப்பின்படி பரிகாரங்கள், வழிபாடுகள் சார்ந்த விஷயங்களில் எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுமார் 3.5 வருடங்களுக்கு முன் ஐயாவின் அறிமுகம் கிடைக்கப்பெற்றேன். அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அவரது மாணவனாக ஆனால் ஐயாவின் வழிகாட்டுதலின்படி நாம் பிறந்த திதி யோக கரண அடிப்படைகளின்படி நமது யோகம், உபயோகம், கரணம் பாசிட்டிவாக உள்ள நாட்களில் அதற்குரிய கோவில்களில் நாம் வழிபாடு எடுக்கும் பொழுது அதற்கு உரிய பலன்களை இன்று வரை அனுபவபூர்வமாக கண்டு பயன்களை அனுபவித்து வருகிறேன். நான் திருதிய நாமயோகம் கௌளவகரணத்தில் பிறந்தவன். ஆகவே அந்த யோகங்களும் கரணங்களும் பாசிட்டிவாக உள்ள நாட்களில் வழிபாடுகளை அந்தந்த கோயில்களில் எடுத்து வழிபாடு செய்து வருகிறேன். அதனால் கௌளவகரணத்தின் வழிபாடுகள், காவல் தெய்வ வழிபாடுகளையும் தொடர்ந்து செய்து வருகிறேன். அதன் மூலம் பலன் பெற்றும் வருகிறேன். குரு பகவானை அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் ஆகிய நாட்களில், சூலம் வரியான் வைத்திருதி வருகிற நாட்களில் தொடர்ந்து வழிபாடு செய்து வந்து அதன் மூலமும் பணம் பெற்று வருகிறேன். தாங்களும் ஐயா அவரிடம் ஜாதகம் பார்த்தும் மேலும் அவரது மாணவராகவும் இணைந்து தங்களது வாழ்க்கை முறையை மேம்படுத்தி கொள்ள இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நல்ல பலன்களை அடைய வேண்டுகிறேன். பொதுவாக நமது வாழ்க்கையில் அடிப்படை தேவை பணம் என்ற விஷயம்தான். அதற்கு குரு பகவான் நமது ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமைய வேண்டும். சிலருக்கு பாசிட்டிவாகவும், சிலருக்கு நெகட்டிவாகவும், சிலருக்கு நடுநிலைமையாகவும் அமைவார். அதற்கு அவர் கோச்சாரத்தில் 27 நட்சத்திரங்களில் தொடர்ந்து பயணித்து சஞ்சாரம் செய்து வரும் பொழுது எந்த நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறாரோ அதற்குரிய பரிகார கோயில்களில் அதற்குரிய நாட்களிலும் வழிபாடு செய்து பரிகாரங்கள்.
நம்ம கிளாஸ்ல வந்து தொடர்ச்சியா நீங்க ஒரு எத்தனை கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் மேலே வந்து படிச்சுட்டு வரேன்.
ஓ சூப்பர். அது அப்ப நல்ல ஒரு தெளிவும் ஞானமும் வந்து உள்ளவர். இவர் பேர் வந்து தனசேகர், சென்னையில இருக்கிறாரு. இவர் வந்து இப்ப எஸ்எம்ஜேவியை பத்தியும், ஆமா ஆமா, ஐடியில வேலை செஞ்சுட்டு வேலை செய்யறாரு.
ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு நாலேஜாக இருக்கு.
இருந்தாலும் இந்த ஜோதிடத்துல வந்து நல்ல ஒரு இது, நான் கிளாஸ் சார் கிளாஸ் எடுக்கும் போதேவோ ஏதோ கொஷின் கேட்டா வந்து டக்குன்னு ஒரு ஆன்சர் சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயங்களை எல்லாம் கிராப் பண்ணக்கூடியவர்.
புரிதலாக இருக்கு.
அவர் உங்ககிட்ட அவரோட அனுபவத்தை சொல்றாரு.
ஓகே. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பாகவும் என்னுடைய குருநாதர் சௌபாக்கியம் மணிவண்ணன் அவர்களின் ஆசீர்வாதத்துடனும் ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் தனசேகர். இந்த திருத்தலத்தில் நம்ம ஏன் கூடி இருக்கோம் அப்படின்னா, இந்த திருத்தலம் வந்து ரொம்ப சிறப்புமிக்க திருத்தலம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் பாரம்பரியமும் பாரம்பரியம் மிக்க ஒரு திருத்தலம் இது. இந்த கோயில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்க்கடேஸ்வரர் திருக்கோயில். இந்த திருத்தலத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப விசித்திரமாகவும் அதிசயமாகவும் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன் அப்படின்னா நண்டு அதாவது நம்ம கடகம் சொல்லுவோம் சமஸ்கிருத மொழியில. இந்த கடகம் நண்டு பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய தோஷ நிவர்த்திக்காக, அதாவது தனக்கு வந்து ஒரு பரிகாரம் வேணுன்றதுக்காக இந்த சிவாலயத்துல வந்து வழிபட்டு தரிசனம் பெற்று சிவபெருமான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய காட்சியை வந்து கொடுத்துருக்காரு. அதனாலேயே இந்த திருத்தலத்தோட சிவபெருமானை வந்து நம்ம கர்க்கடேஸ்வரர் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிடுறோம். இந்த தலத்துல வந்து அன்னைக்கு பேர் பார்த்தீங்கன்னா வந்து
அபூர்வ நாயகி, இன்னொருத்த அம்மா வந்து அருமருந்து நாயகி.
அபூர்வ நாயகி, அருமருந்து நாயகி. ஸோ இந்த கோயிலை வந்து நம்ம ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு நம்மளுடைய மூத்த மாணவர்கள் ஸ்ரீதேவி மேம் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து சஞ்சாரிக்கிறார். அதாவது எப்ப சஞ்சாரிச்சாரு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2025 ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நெக்ஸ்ட் இயர் வந்து மே 2026 வரைக்கும் வந்து சஞ்சாரிக்க போறார் புனர்பூச நட்சத்திரத்துல. இது நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நற்பலனாகவும் நிறைய அன்பர்களுக்கு தீய பலனாகவும் வந்து பிரதிபலிக்க போகுது. நற்பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா குரு பகவான் நம்ம அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் ஜோதிடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா தனக்காரகன், தங்கம், குழந்தைகள், மதிப்பு மரியாதை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் சொல்லுவோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் நற்பலன் வரப்போகுது அப்படின்னு இந்த காரங்கத்துவல் மூலியமா அவங்களுக்கு வந்து நற்பலன் வந்துடும். ஆனா தீய பலன் இது யாருக்கு வரும்? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூத்த மாணவர்கள் யார் யாருக்கெல்லாம் தீய பலன் வச்சு வரும் அப்படின்றத திதி யோக கரணம் வச்சு சொல்லிட்டாங்க. ஆனா நான் இப்ப எதை வச்சு சொல்ல போறேன் அப்படின்னா முடக்கு தோஷத்தை வச்சு நான் சொல்ல போறேன். இப்ப இந்த முடக்கு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா முடக்கு யூஸ்வலாவே என்ன சொல்லுவோம்னா முடங்கி போதல். அதாவது ஒரு காரியம் நம்ம செய்ய வரோம்னா ஒரு தடை. இப்போ குரு பகவானே எடுத்துக்கிட்டோமே, இப்போ குரு பகவானால என்ன கிடைக்கும்? தனம் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு முடக்குனால என்ன வரும்னா பணத்தினால ஒரு தடை வரும். நம்ம உதாரணத்துக்கு ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு பணம் கேட்டிருப்போம், இல்லை நம்ம தொழில் மூலியமா ஒரு பணம் வர வேண்டியது இருக்கும், ஒரு தடை ஏற்படும். அது எந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசம் குருவில் சஞ்சாரிக்கிற நேரம் வரைக்கும் அந்த தடை வந்து இருக்கும். இப்போ ஒரு சிலர் அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு ஒரு தடை வரும். ஸோ இந்த மாதிரி தடைகள் யார் யாருக்கு வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது யார் யாருக்கு வரும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட ஜாதகத்தை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னு வைங்களேன், நம்ம பேரை சொல்லி நம்ம நட்சத்திரத்தை வந்து சொல்லி ராசி நட்சத்திரத்தை வச்சு சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுவோம். உதாரணத்துக்கு ஒரு பேரை சொல்லி வந்து சதய நட்சத்திரம், ஒரு பேரை சொல்லி புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த நட்சத்திரம் பேரை சொல்றோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ம நட்சத்திரம். நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்தை நட்சத்திரமா பேரை சொல்லி அர்ச்சனை வந்து பண்றோம். இந்த ஜோதிடத்துல இந்த ஜென்ம நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 27 நட்சத்திரத்துல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நட்சத்திரத்தை வந்து சஞ்சாரிச்சுட்டு வருவார். நம்ம பிறக்கும் போது சந்திர பகவான் எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அந்த நட்சத்திரத்தை நம்ம ஜென்ம நட்சத்திரமா வந்து சொல்றோம். இப்போ சந்திரன் ஒரு நட்சத்திரத்துல இருக்காருன்னா இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஆனா சந்திரன் மட்டும் இல்லை, மற்ற 9 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துல இருப்பாங்க. அப்போ நம்ம பிறந்தப்பையும் ஒரு ஒரு நட்சத்திரத்துல வந்து கண்டிப்பா இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சூரிய பகவானும் ஒரு நட்சத்திரத்துல கண்டிப்பா இருப்பாரு. அப்போ அவர் சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல போற ஒரு 5 நட்சத்திரம் நோட் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் உத்திரம் நட்சத்திரம், ஹஸ்தம், கேட்டை, மூலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த 5 நட்சத்திரத்துல வந்து நீங்க பிறக்கும் போது உங்களோட ஜாதகத்துல சூரிய பகவான் சஞ்சரிச்சிருந்தாருன்னா உங்களுக்கு கண்டிப்பா குருவோட முடக்கு தோஷம் இருக்கும். இது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆயிருக்கலாம், இல்லை இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து வரலாம். ஸோ அப்போ நீங்க வந்து புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மாதிரி சூரிய பகவான் இந்த நட்சத்திரத்துங்கள்லாம் இருக்காரா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இந்த தோஷ நிவர்த்தி ஸ்தலத்துக்கு வந்து ஆல்ரெடி மேடம் சார்லாம் வந்து சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக பண்ணிக்கணும். இப்போ சில அன்பர்களுக்கு வந்து ஜாதகத்துல வந்து ஆல்ரெடி ஒரு நாட்டம் இருக்கும். அவங்க வந்து அந்த ஜாதகத்தை டீட்டெயிலை எடுத்து பார்ப்பாங்க. சில பேருக்கு வேணா தன்னோட ஜாதக டீட்டெயிலே தெரியாது, சும்மா ஒரு அளவுக்கு சொல்லுவாங்க நான் இந்த மாசத்துல பிறந்தேன் அப்படின்னா. அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சில அன்பர்கள் வந்து ஆவணி மாதம், அதாவது தமிழ் மாதத்தை வச்சுதான் இப்போ சூரியன் சஞ்சாரிக்கிற அந்த ராசி நட்சத்திரத்தை வச்சுதான் வந்து நம்ம தமிழ் மாதத்தையே வந்து கால்குலேட் பண்றோம். அப்போ சூரிய பகவான் ஆவணி முடியும் போது இல்லை புரட்டாசி முடியும் போது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், இந்த மாதிரி நாட்கள்ல, அதாவது இந்த மாதிரி மாதங்கள்ல பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடக்கு தோஷம் இருக்கும். ஸோ ஆல்ரெடி மேம் வந்து ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, இந்த கோயிலுக்கு வந்தால் நம்ம என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு. அது
அதாவது இப்ப இவரை நான் தனசேகர் பார்த்து வியக்கிறேன். ஏன்னா ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரு எவ்வளோ வந்து சூரியனை பற்றியும் சந்திரனை பற்றியும் எவ்வளோ அழகா வந்து எவ்வளோ நிபுணத்துவமா அதை சொல்றாரு பாருங்களேன். ஏன்னா நிறைய நான் அன்பர்கள் வந்து நான் படிச்சுட்டேன், நான் வந்துட்டு நான் இந்த மாதிரி ஃபீல்ட்ல எல்லாம் இருக்கிறேன், இது ஜாதகம் எல்லாம் உண்மையா, எதையோ ஒன்று நீங்க சும்மா சொல்லிட்டு நடக்கிறீங்க அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்துல நீங்க வந்து இப்ப இவர் வந்து அனுபவ ரீதியா தான் இப்ப இவ்வளவு நேரம் சொல்றாரு.
கரெக்ட்.
ஐடி ஃபீல்ட்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியரு எவ்வளவு தெளிவா இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லும்போது நானே வியப்பா இதை பார்த்துட்டு இருக்கிறேன். ஓகே, ரொம்ப thanks.
ஒரு வேலை பளு ரொம்ப அதிகம்.
ஆமா, ஜோதிட கலையும் ஆர்வமா படிச்சு இவ்வளவு புரிஞ்சுக்கிறாரு பாருங்க.
அதுக்கு மத்தியில இந்த ஜோதிடக்கலை வந்து ரொம்ப ஆர்வம் பண்ணிட்டு இருக்கு. புரிஞ்சுட்டு பெரிய விஷயம்.
அதுவும் நிறைய பேர் தெரியணும்னு சொல்லவும் செய்யறாரு பாருங்க.
என்னோட வேலையில பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல தான் இருக்கேன்.
அதனால
நான் ஏஐல தான் இருக்கேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அப்போ ஏஐயும் எனக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா ஜோதிட கலைகளும் எனக்கு வந்து பிடிக்கும். அப்போ ரெண்டுத்தையும் நான் வந்து கலந்து இந்த மக்களுக்கு வந்து நான் கொடுக்கணும்னு அது ஐயாவோட ஆசீர்வாதம் மூலியமா தான் அது நடக்குது.
சூப்பர் சூப்பர். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா எஸ்எம்ஜேவில அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயத்தை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல வந்து கண்டிப்பா ஏஐ டெக்னாலஜி மூலியமாவும் இந்த மெத்தடாலஜியை எப்படி எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தலாம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய நோக்கம் இருக்குது. இப்ப நான் வந்துட்டு இந்த தல வரலாறை எப்படி நான் ஆரம்பிச்சேனோ அதே மாதிரியே இப்ப இந்த ப்ரோக்ராமையும் நான் முடிக்க போக முன்னாடியும் நான் இந்த விஷயம் ஒரு விட்டு போன ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ராஜராஜ சோழர்
சோழமன்னர் காலம்.
அது வந்து ஒரு ஒரு இது கதை, அது கிபி 7ல நடந்தது.
ம். Okay okay.
ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கந்தர்வன். அதாவது கந்தர்வன்னா என்னன்னா, அசுரர்கள் மாதிரி, அசுரர்கள் தேவர்கள் மாதிரி கந்தர்வர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு.
பார்த்துங்க. ஓகே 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 ஓகேங்க மேம்.
அந்த கந்தர்வல்ல ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்கிறாருன்னா, துர்வாச முனிவர் வந்து சிவபூஜை பண்ணிட்டு இருக்கும்போது வந்து இவர் வந்து பரிகாசம் பண்றாரா.
ம் ம்
பரிகாசம் பண்ணும்போது இவர் என்ன, துர்வாச முனிவர் வந்து நீ வந்து நண்டாக சபிக்கப்படுவாய் அப்படின்னு அவருக்கு கொடுத்த சாபம் தான் வந்து அந்த கந்தர்வர் என்ன ஆகுது, நண்டா மாறி தினமும் என்ன பண்றாருன்னா தாமரை மலர்களை பறித்து கொண்டு போய் சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ஓ ஓ ஓகே. ம் ம். ஓ சூப்பர்.
ஓகேங்களா?
ஆ.
இப்படி டெய்லி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்திரன் யாரு? இந்திரன் வந்து தேவர்களுடைய தலைவர். அவர் என்ன பண்றாருன்னா, அவரும் சிவ பூஜை பண்ணுவார் இல்லையா, அவர் இந்த இடத்துல வந்து சிவ பூஜை பண்றதுக்காக வராரு.
ஓ, அவர் செய்வதும் வழக்கம், நண்டும் பண்ணிட்டு இருக்கு.
சிவ பூஜை செய்யறதுக்காக வராரு. வந்து பார்த்துட்டு அவர் அழகா கொண்டு வந்து 108 மலர்களை வைக்கிறாரு.
ம் ம் ம்.
வச்சாச்சுன்னா இந்த நண்டு தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுது, ஒன்னொன்னா தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுது.
ஓ ஆ.
என்ன யார் தூக்கிட்டு போறான்னு இந்த இந்திரன் பார்க்கும்போது என்ன பண்ண, இந்த நண்டு தான் இந்த தாமரை எடுத்துட்டு போகுது அப்படின்னு நண்டை வெட்டுறதுக்காக இந்திரன் போறாரு. நண்டை வந்து கொல்றதுக்காக போறாரு. அப்போ
அவர் கோவம் வந்துச்சு, இறைவனுடைய மலரை வந்து எடுத்துட்டு போதே அப்படின்னு சொல்லி
நான் சிவபூஜை செய்ய நிக்கிறேன், நீ என்னுடைய செயலுக்கு வந்து இடையூறு பண்றியான்ட்டு நண்டை வந்து வெட்ட போகும்போது அந்த, அதாவது கந்தர்வன் தான் நண்டு ரூபத்துல இருக்கிறாரு இல்லையா. அப்ப அந்த நண்டு என்ன பண்ணுது, சிவன் என்ன பண்றாரு, எப்பயுமே சிவன் தானே எல்லாத்தையுமே காக்கக்கூடிய கடவுள். உடனே அடியார விட்டுருவாரா என்ன? அப்ப தன்னுடைய தலையில வந்து ஒரு துளைய உருவாக்கி தன்னைய ஐக்கியப்படுத்திக்கிட்டாரு.
துவாரத்தை உருவாக்கிட்டாரு.
அந்த நண்டுக்க வந்து தன்னை ஐக்கியப்படுத்தி அந்த சாப விமோசனத்தை அந்த நண்டுக்கு கொடுத்ததுனாலதான் இது வந்து கர்க்கடேஸ்வரர்.
ம்.
நண்டுக்கு வந்து சம்ஸ்கிருதத்துல கர்க்கடகம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதனாலதான் வந்து கர்க்கடேஸ்வரர் அப்படின்னு, ஈஸ்வரர் அப்படின்னு வருது.
கற்கடேஸ்வரர் திருநாமம் வந்து இறைவனுக்கு கிடைக்குது.
ஓகேங்களா?
ஓகே,
நம்ம எப்படி ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது தல வரலாறை பற்றி ஆரம்பிச்சனோ அதே மாதிரி முடிக்கும் போது அதே மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த தகவலையும் சொல்ல. அவசியம் நீங்க எல்லோரும் வந்து சந்திர திசை நடந்தாலோ சந்திர புக்தி நடந்தாலும் கடகராசி அன்பர்கள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து தோல்ல ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் அடிக்கடி வருது அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த கோவிலுக்கு வரணும். எப்ப வரணும்னா அதிகண்ட வஜ்ரம் சுப்ரம் நாம யோகம் வரும்போதோ இல்லை கரசிகரணம் வரும்போதோ வந்து தாராளமா வரலாம். அதுக்கப்புறம் நீங்க கொடுத்த அந்த இது கமெண்ட்ல கொடுத்த நாள் நட்சத்திரம் இது எல்லாமே நம்ம வந்து பூஜையில சொல்லியாச்சு. அத பேர் படிச்சதை இப்ப மறுபடியும் படிச்சு காட்டணுமா?
அதான் சொல்லியாச்சுங்க மேடம், படிச்சுட்டோம்.
யார் பேர்?
நம்ம எல்லாத்தோட பேரு அர்ச்சனுக்கு கொடுத்தாச்சு ஐயர்கிட்ட.
ஆமாம், கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ஆமா.
அதான் கொடுத்தாச்சு.
நேயர்களே, நீங்கள் வந்து பதிவு பண்ண எல்லாருடைய பெயரையும் நட்சத்திரத்தையும் வந்து சொல்லி அர்ச்சனை பண்ணியாச்சு. நிச்சயமாக அந்த ஸ்தலத்தில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்தலம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நின்னாலும் சரி, அதாவது கடக வீட்டில் எந்த கிரகங்கள் நின்று தோஷம் அடைந்திருந்தாலும் சரி, நிச்சயமாக வந்து அதை வந்து பரிபூர்ணமான ஒரு நிவர்த்தி என்பது கிடைக்கும். ஸோ அதே போல் சந்திரனுடைய ஸ்தலத்தில் வந்து நம்ம வந்து அன்னதானம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக ஒரு 200 பேருக்கு மேலே நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து அன்னதானம் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ அது மட்டும் கிடையாது, சாமிக்கு நடந்த அபிஷேக எண்ணெய், மூலிகை எண்ணெய் இல்லையா, அந்த மூலிகை எண்ணெய்
இன்னும் ஒரு 10 பேர் சாப்பிடாம இருப்பாங்க, வெயிட் பண்ணுவீங்க சொல்லுங்க. ம்.
ஸ்தலம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கடக ராசியால் வரக்கூடிய அத்தனை தோஷங்களையும் வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம்.
ம்.
ஸோ அதனால உங்களுக்கு ஜாதகத்துல கடக ராசியில ஏதாவது கிரகங்கள் இருந்து, கடகராசியில ஏதாவது கிரகம் இருந்து தோஷம் வாங்கியிருந்தது அப்படின்னா நீங்க இங்க வந்துட்டு போகும்போது அது